இப்போ நான் ஒரு கப் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம லைட்டாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஆறவும் இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பொடியாக பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு சல்லடையில் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சலிச்சு எடுத்தாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கை விடாமல் பிசைஞ்சிங்களாக்கும் சூப்பராக சப்பாத்தி சாஃப்டாக வருங்க. ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். நீங்கள் இந்த மாதிரி மாவில் கூட நீங்கள் தொட்டுட்டு நீங்கள் போடணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் எண்ணெயில் த தொட்டு தடவி போனாலும் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சப்பாத்தியை நம்ம பருத்தி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பருத்தி எடுத்தாச்சுங்க. நமக்கு எவ்வளோ சப்பாத்தி நல்லா பெருசாக வேணாலும் பெருசாக போட்டுக்கலாம், சிறுசாக இருந்தாலும் சிறுசாக போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தோசைக்கல்ல போட்டு சப்பாத்தி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா, எப்பயும் நம்ம ஒரே மாதிரி சப்பாத்தி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் நல்லாவே ஓட்ஸில் கூட இந்த மாதிரி நமக்கு சப்பாத்தி பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ எங்கிட்ட தோசைக்கல்லும் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சைடில் நம்ம திருப்பி கொடுத்துக்கலாங்க. இந்த சைடில் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த சைடில் நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வேணுன்னா நம்ம எண்ணெயோ எதுனாலும் நீங்கள் தடவி கொடுத்துக்கலாங்க. லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த சைடில் நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். எந்த சைடுமே நமக்கு எண்ணெய் விருப்பப்பட்டால் லைட்டாக தடவி கொடுத்தா போதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க லைட்டாக தடவி கொடுத்தா போதும்.
இப்போ நம்மளுடைய சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் நம்ம அடுத்து சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருக்கேன், எடுத்து போட்டுக்கலாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எப்பயும் நம்ம ஒரே சப்பாத்தி போடுறதுக்கு இந்த மாதிரி ஓட்ஸ் வச்சுட்டு நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறோன்னாலும் சரி எல்லாருமே எடுத்துக்கலாம். காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. ஒன்று சாப்பிட்டாலும் நமக்கு ஃபுல் எனர்ஜியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணுன்னா கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.